செய்ய வேணும் என்று நம்ம வீட்டுல புள்ள பிறந்தா சீனி பழம் எங்கன்னு கேட்பாங்க.
ஆமையா. என்ன சரி,
அப்போ கேட்டாங்க, இப்போ எங்க?
இப்பமெல்லாம் குழந்தை பிறந்தா பார்ட்டி வைப்போம்.
இப்போ பார்ட்டினா எப்படி வைக்காங்க தெரியுமா?
எப்படி பார்ட்டி?
கல்யாண வீடுனாலும் சரிதான், சடங்கு வீடுனாலும் சரிதான், கிழவன் கிழவி போய் சேர்ந்தாலும் பார்ட்டி தான்.
பார்ட்டி. ஆமா, எல்லாத்துக்கும் பார்ட்டி தான்.
பார்ட்டி வைக்கலைன்னா வீடு வீடா இருக்க மாட்டேங்குது, கூட்டமே வரமாட்டேங்குது, இந்த ஆம்பளை கூட்டமே வராது.
என்ன ஏன் வராது? 4 அட்டைப்பட்டியை தூக்கி வச்சா வராம என்னையும்.
அதாவது
ஆ
ஆ
இப்போ நம்ம எப்படி தெரியுமா செலவு பண்ணுதோம்?
எதுக்கு?
ஆ
ஆம்பளை புள்ள பிறந்த ஆப்பு.
சரிதானே.
ஆமா, ஆம்பளை புள்ள பிறந்த ஆப்பு, பொட்டை புள்ள பிறந்தா பெரிய புல்லு, ரெட்டை புள்ள பிறந்தா ஒரு பெட்டி.
ஆ சரி, புல்லு புல்லு. ஆமா, எப்பாடுபட்டாலும் அக்காடு அக்காடு சரக்கு அடிக்கணுமா,
எக்காடு போனாலும் அக்காடு ராயல் அக்காடு ஒன்று அடிச்சாதான் நல்லா இருக்கு.
அப்பந்தான் அலுப்பு விடும்.
அப்படியா?
ஆமா
நீங்க பார்க்க வேலைக்கு உங்க முகர கட்டைக்கு
சரி,
உங்களுக்கு அலுப்பு தீர்க்க வேண்டியதா?
நீங்க அடிக்க வேண்டியதுதான்.
அப்படியா?
அப்படியா?
பிறகு
உம்ம மோர கட்டைக்கு நீர் அடிக்க வேண்டியதான்.
அவர் அடிக்க மாட்டாரு.
நான் தான் அடிக்க மாட்டேன்.
அடிக்காட்டா அருவாட்டுக்கு இருக்காரு.
நீ தானே அடிச்சுக்கிட்டாலே இத.
நான் இப்ப அதெல்லாம் கிடையாது, 6 மாசம் ஆச்சு.
பிறகு எக்காடு போனாலும் ராயல் அக்காடு ஒன்று வாங்கி அடிக்கத்தான் செய்த.
உமக்கு போய் எங்க அக்காவை கட்டி கொடுத்தோம் பாரும்.
சி,
ஏன் ஏன் உம்ம லட்சணத்துக்கு என் லட்சணம் அங்கலையோ?
ம் ஆமா, உங்க லட்சணத்துக்கு எங்க அக்காவை கட்டி கொடுத்தோம் பாரும்.
ஆ அது கெட்டி கொடுக்க போய் நல்லா இருக்கா?
இப்போ இப்படி விவரம் தெரிஞ்சிருச்சுன்னா
ரொம்ப நல்லா இருக்கா.
சரி
முன்னாடி உமக்கு கொடுத்துக்க மாட்டேன்.
அவ நல்லா தான் இருக்கா.
ஆ
சரி,
நீ தான் தினமும் ஈக்கி மாட்டு ரெண்டு வாங்குத.
இப்ப அதை பத்தி ஒண்ணுமில்ல. உம்மா அக்காளை வேணா நீர் கூட்டியாந்து வச்சுக்கிடுமே.
வீட்டுக்குள்ள அறை வாங்கிட்டு வெளியே வந்தாருன்னா
ஆ
சரி,
அவ கதவை அடைச்சு போட்டுக்கிட்டு பிடி பிடின்னு பிடிச்சி வெளுத்துருவா.
பிறகு
அப்படியா?
இவர் வெளியே வரும்போது தலை
ஆ
பூரா.
மேல் பூரா ஈக்கி மாறு. ஏ அண்ணாச்சி என்ன இப்படி தலை பூரா ஈக்கி மாறா இருக்கு?
சரி, நான் ஒற்றை அடிச்சேன், அதனால அப்படி இருக்கு.
ஒற்றை அடிச்சு அதான் மேலெல்லாம் ஈக்கி மாறா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லைன்றவாரு.
ஆமா, இப்ப எப்படினாலும் மேல் வாங்கணும்ல.
பிறகு
அதாவது பெண்கள் கையில அடிபடுறதுக்கு கொடுத்து வைக்கணும்.
ஆ
அப்ப எல்லாரும் வரிசையில வாங்க.
அப்படியா?
எதுக்கு?
நீ தானே சொன்ன பொம்பளை கையால அடிகள் பட கொடுத்து வைக்கணும்னு.
அடிக்கிறதுக்கு.
அதாவது வீட்டு பொம்பளை கையில
இப்ப இருக்க பொம்பளைய பூரா வரிசையில வந்து உன்னை 4 குட்டு நறுக்குன்னு குத்துனா எப்படி இருக்கும்?
எனக்கிட்ட என்ன இருக்கு? 4 எலும்பு தான் இருக்கு.
அது காக்கில கறி தான் சேரும்.
என்னை பார்த்தாலே அதுக்கு பரிதாபப்படும்.
ஆமா.
என்ன அடிப்பாங்களா?
உனக்கு பட வேண்டியதான்.
அப்படியா?
நீலிக்கு கண்ணீர் நெத்தியில இருக்கான்.
சரி,
அத மாதிரி நீ ஆளை பார்த்ததும் கண்ணீரை வடிச்சிருவிய.
நான் கண்ணீர் வடிச்சோம்னு சொன்னா உனக்கே மனசு இழகிரும்.
ஆ
இறங்கு இறங்கு, எத்தனை நாளைக்குன்னு பாரு.
அடேயப்பா, நீர் நடிக்க நடிப்பு மகா நடிப்புடா சுவாமி. அத மாதிரி யாரும் நடிக்க முடியாது.
அப்படியா? ஆமா, போய் போய் இருந்துக்கிடுவோம்ல.
பிறகு காலில் விழுந்து கும்பிட்டுவாரு.
கும்பிட்டு காலில் விழுந்துருவாரு.
ஆமா
அவர் எத்தனை நாட்டு என் காலில் விழுந்திருக்காரு.
பிறகு ஏப்பா எத்தனை
சரி. அதாவது இதுல ஒரு சின்ன கருத்து இருக்கு.
என்ன?
நான் இருக்க வரைக்கும் உனக்கு எந்த குறவும் இருக்காது.
அம்மா கிடையாது,
சில சில சின்ன சின்ன தவறுகள் இருக்கும், யாரும் செய்யாத தவறு கிடையாது.
இருக்கும்.
அதாவது தெரியாம செஞ்சா மன்னிக்கலாம், தெரிஞ்சு செஞ்சா எத்தனை தடவை மன்னிப்பாங்க?
ஆ சரி, நான் வந்து தெரியாம தான் செய்தேன். அதாவது என்னைக்கு பார்த்தாலும் பாருங்க, நான் சரக்கடிச்சு ஒரு 6 மாசம் ஆச்சு, சாப்பிட்றது கிடையாது.
ஆ ஆமா. ஆ
பாருங்க வாய் கை அடிச்சிட்டு
முந்தா நாள் நேற்று கீழே விழுந்தது யாரு?
முந்தா நாள்
ஆ
அண்ணாச்சி வாயில் அடிக்கார், அவர் பார்க்கத்தான் செஞ்சிருக்காரு.
இல்லை வண்டி வந்து பிரேக் பிடிக்கலாம் கீழே விழுந்தானே ஆகணும்.
ஆ ஆமா.
அதனால் தவறு கிடையாது.
நீ நியாயமா பேசுத.
ஆகையினால பெண்கள் கையில அடிபட கொடுத்து வைக்கணும்னு சொன்னேன்.
அத மாதிரி ஏற்கனவே கெட்டி கொடுத்ததுக்கு விட தெரியல,
சரி.
ஆமா.
இன்னொன்னு வேற கெட்டி கேட்காரு.
கேட்காரு.
ஆமா.
அப்போ இப்போ உள்ள நேரத்துல கல்யாண வீடுனாலும் கோட்டுரு, சடங்கு வீடுனாலும் கோட்டுரு, பால் காய்ப்பு வீடா இருந்தாலும் கோட்டுரு, புள்ள பிறந்தாலும் கோட்டுரு, கிழமை போய் சேர்ந்தாலும் கோட்டுரு.
சரி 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 சரி. ஓட்டுரு
எதுக்குத்தான் சரக்கு அடிக்கணும்னு ஒண்ணுமே தெரியல.
யாம்னு கேட்கணும்.
ஆ
கூட்டம் கூட்டம்னு சொன்னா சரக்கு இருந்தா தான் கூட்டம் கூடும்.
ஆ கண்டிப்பா.
கூடும் கூடும்
ஆமா, சரக்கு இல்லைன்னு சொன்னா என்ன ஃபங்க்ஷன் நடத்துனா ஒரு கோட்டருக்கு வழி இல்லையா?
ம். ஆ அதானே, இவன் வீட்டுக்கு எதுக்கு போகணும் அப்படிம்பா.
அதானே.
அப்படின்ட்டுருவாங்க.
ஒன்றும் வழி இல்லைன்னா ஒரு மானிடராத வாங்கி வைக்க கூடாதா?
கூடாதா?
இல்லை அதுவும் இல்லைன்னு சொன்னா ஆமா, அதாவது வாங்க வேண்டாமா?
ஒரு விஸ்கியாவது வாங்க வேண்டாமா? ஆ ஒரு சாணக்ஸா கோல்கொண்டாவது வாங்கி வைக்க வேண்டாமா?
இவன் என்ன கல்யாண வீடு அடைச்சி நடத்துவான்?
ஆமா, அது வாங்கி வச்சா நல்லா இருக்கும். எக்காலசா எக்காலசு நீர் குடியும், நாங்க ஏன் குடிக்க போறோம்?
எக்காலசு நல்லா இருக்கும். ரம்மு, சின்னு, விண்டேஜ், விஸ்கி, கோல்கொண்டா, சாணக்ஸா, நெப்போலியன், மானிடரு, ரம்மு, கழுகு, எப்ப வேணுங்க சரக்கு இருக்கு.
யோசனையை பாருங்க. ஆமா ஆமா ஆமா. MCVSOP ஆனால் நல்லா இருக்கும்.
அதெல்லாம் நல்லா இருக்குமோ? ஆ
அது போக
ஆ
ராயல் பெக்காடி நல்லா இருக்கும்.
ஆமா MCVSOP நல்லா இருக்கும்.
சரி, லெமன் அதைத்தான் சொன்னேன், ரமல் பெக்காடி.
லெமன் லக்காடுன்னு ஒன்று இருக்கு. ஆமா, அது வந்து அப்படியா? சரி.
அத மாதிரி இப்ப நம்ம ஊர்கள்ல இருந்தா இப்படித்தான் நம்ம ஆம்பளை பூரா இப்ப பாட்டி வைக்காங்க.
ஆமையா.
ஆனா அங்க ஆயர்பாடி பட்டணத்துல அப்படி இல்லை.
இல்லை, உனக்கு இந்த பேர் ஊரா உனக்கு எப்படி தெரியும்?
உன் கூட சேர்ந்தனைக்கு அப்புறம் தெரியத்தான் வேண்டி இருக்கு.
பிறகு
அப்படியா?
ஆ
ஒரு நாளைக்கு ஒரு வாடை வருதோ,
அம்மா
பிறகு அத அந்த வாடகை வச்சு நான் கண்டுபிடிச்சுக்கிருவேன்.
அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கிடுவேன்னா
அவ பூரா சிரிக்கா உன்னைய பார்த்து.
நீ செல்லுல பார்த்து நீ இதை கண்டுபிடிச்சி வச்சிருக்க.
உன் கூட சேர்ந்தனைக்கு தெரிய வேண்டியதான்.
ஆமா, நான் என் கூட சேர்ந்ததுனால உனக்கு இதுவரைக்கும் என்ன குறைவு?
ஆ நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த ஹரிராமனுடைய அருளால உனக்கு எந்த குறவும் வராது, என்னைக்கு வராது.
அம்மா வராது, இன்னைக்கு வராது, நாளைக்கு வராது, என்னைக்கு வராது.
ஆமா, என் வாயினால் சொன்னா கரெக்டா இருக்கும்.
கரெக்டு.
எங்க வச்சு சொல்லுவேன்?
அம்மா கோயிலில் வச்சு.
ஹரிராமனுடைய வில்லுமுன்னால சொல்லுவேன்.
அம்மா
ஒரு கோட்டு கட்டு அடிச்சிருக்கியோ?
இல்லை, நான் தொடவே இல்லை.
இது எதுக்கு இந்த ஐஸ் எதுக்கு தெரியுமா?
எதுக்கு
அந்த 500 ரூபாய்க்கு தான் இவ்வளவு ஐஸ் வைக்காரு.
அந்த 1000 ரூபாய் கழிக்கிறதுக்கு.
எதுக்கு உடனே
இது உன்னை பங்கு வாக்கையில பாத்துக்கிட்டேன்.
என்ன எப்படி சொன்னாலும் சரிதான் பாப்பா.
ஆயர்வாடி பட்டணத்திலே கண்ணன் வந்து பிறந்தார் என்று எல்லாரும் எங்க போறிய?
அலங்கினார்கள் வீட்டுக்கு.
வீட்டுக்கா?
அம்மா
வீட்டுக்கு போனேன்னு வைங்க, அங்க முக்குல முனி நிக்கி.
என்ன ஏன் வரும்போதே கூட்டு வந்தியோ? வரும்போதே கூட்டிக்கிட்டு வந்தியோ?
நான் வரும்போது என் கூட கூட்டிக்கிட்டு வந்தேன்.
அப்படியா?
யாரு?
நீ தெரு முக்கில் நின்னுக்கோ, எந்த பொம்பளை வீட்டுக்கு வந்தா நீ பிடிச்சு வச்சுக்கோன்னு இருக்க.
சரி, அதானே கேட்டேன்.
முனி பிடிச்சதுன்னு வைங்க, இது சாதாரணப்பட்ட முனியில சடா முனி.
ஆ,
ஐயா பேய் பிடிக்கே விடாது.
அப்படியா?
பிற சாமி கிட்ட தான் திருநீர் பட வரணும்.
சரிதான்.
பேய் பிடிச்சாலே விடாது, சடாமுனி பிடிச்சா அறவே விடாது.
அறவே விடாது, சக்குன்னு பிடிச்சுக்கிடும்.
ஆமா, யாவமா போங்க.
பிறகு
என் பேச்ச மீறி போனீங்கன்னு வைங்க, தூங்கும்போது கண்ணு தெரியாம போயிரும்.
சரி, அப்புறம் யாருக்கு தான் கண்ணு தெரியும்?
தூங்கும்போது யாருக்கு தான் தாய் கண்ணு தெரியும்?
அவங்க தெளிவா கேட்டா சிரிப்பாங்க, இல்லைன்னா கல்லை கொண்டு எறிவாங்க.
சரிதானே?
அதான தூங்கும்போது கண்ணு தெரியாம போயிரும்னு சொன்னா
நம்மளை பார்த்து கண்ணு தெரியாம போட்டுமுங்க.
அப்படி சொல்லுதா?
ஆ,
தூங்கும்போது கண்ணை மூடிட்டா கண்ணு தெரியவா செய்யாது?
தெரியும்.
தெரியாதுல்ல. சரி,
பாத்தியெல்லாம் சொல்லியும் போறிய.
அதனால போவாதாங்க, யாரும் போவாதாங்க.
இல்லை டீ சாப்பிட்டு வர விட்டு போகிறோம்.
அப்படியா?
ஆ,
முனி பிடிச்சினா விடாது.
பார்த்துக்கோங்க யாவமா.
நல்ல யோசனை, நீங்க நின்று யோசனை பண்ண வேண்டாம், நல்ல யோசனை பண்ணிக்கோங்க.
நானே பெரிய முடி என் கூட வந்தா எப்படி இருக்கும்?
அதானே.
பிறகு
டேய், ஆ
தூங்கும்போது கண்ணு தெரியாது சொன்னியா? உங்க தாத்தாவுக்கு மட்டும் கண்ணு தெரியுது தூங்கும்போது.
ஆ,
தாத்தா
அப்படியே பாக்காரு.
அப்படியா?
ஆ, நல்லா பாரு.
அது வந்து அவர் கண்ணை முழிச்சால உறங்குவாரு.
அவர் கண்ணை முழிச்சாலும் தூங்குவார். ஆமா
அப்படியா?
ஆமா, பாதி கண்ணு திறந்திருக்கும், அந்தால உறங்குவாரு.
ஆ, கண்டுபிடிச்சிருக்கல. சரிதானே. யாவும் அப்படி உறங்குற மாதிரி.
ஆமா,
ஆனால் உறங்க மாட்டேன் லேசில்.
அதனால உறக்கணும் அது கண்ணு.
அந்த
ஆமாம், கொடுக்கணும்.
பிள்ளைக்கு பெயர் கொடுக்கணும்னா என்ன பேர் கொடுக்கலாம்?
என்ன பேர் கொடுப்போம்?
நம்ம வீட்டில் புள்ள பிறந்தா அவங்கவங்களுக்கு பிடிச்ச நடிகர் பேர் கொடுப்போம்.
ஆமாம், சரத்குமார்னு கொடுப்போம்.
அஜித்துக்குமார், விஜய்குமார், சரத்குமார், விஜய், தனுஷ் அப்படின்னு வித்தியாசமா வாய்க்குள்ளே வராது பார்த்துக்கோ.
விஜயகுமார். ஆமா ஆமா, தனுசு. சரிதானே?
அப்படியெல்லாம் பேர் கொடுக்கும்.
ஆமா,
ஆனால் அது தெய்வ குழந்தையா பிறந்தவர், ஆயர்பாடி பட்டணத்திலே பிறந்தவர்.
சரி.
அவருக்கு அந்த பேரெல்லாம் கொடுக்க முடியுமா?
முடியாது முடியாது.
கொடுக்க முடியாது. அந்த காலம் ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் பொட்டை பிள்ளையா இருந்தாலும் அவங்கவங்க குலதெய்வத்தின் பேரை தான் கொடுப்பாங்களாம்.
என்ன? சரி. ஆமா, KULaDEIVAM பேரு.
ஆமா, அவங்கவங்க குலதெய்வத்தின் பேரை கொடுக்க,
ஆ ஆ,
அவங்கவங்க குலதெய்வத்தின் பேரை கொடுக்காங்க அப்படின்னா ஆம்பளை பிள்ளையா இருந்தா ராக்கே, பொட்டை பிள்ளையா இருந்தா ராக்கி, ராக்கே ராக்கி, மூக்கே மூக்கி, சொக்கே சொக்கி, இருளப்பே இருளாயி, இடும்பே இடும்பி, மாடே மாடத்தி, சுடல மாடே சுடல மாடத்தி, கருப்பேன் கருப்பி,
சரி. ராக்கேன் ராக்கி. ஆமா, இடும்பேன் இடும்பேன் இடும்பி. சரி. ஆமா, இடும்பேன். ஆமா, கருப்பேன் கருப்பி. ஆமா, யாரு? ஆமா, கருப்பம்மா.
கருத்தம்மா, கருப்பம்மா, மூக்கம்மா,
ஆ, கருப்பம்மா. ஆ, கருத்தம்மாளா?
இப்படியெல்லாம் பேர் கொடுப்பாங்க.
சரி.
அந்த காலம் ஆளுக்கும் பேருக்கும் சம்பந்தமே இருக்காதான்.
எப்படி இருக்கு?
இருக்காது.
ஏன் இருக்காது?
ஆளுக்கு பேருக்கு சம்பந்தம் இருக்காதுன்னா ஒரு ஆளு பார்க்க செக்க செவப்பா எலுமிச்சம்பழம் தோல் மாதிரி இருப்பாரு, எங்க குடத்துக்கார மாதிரி.
என்ன என்ன? ஆமா, சரி.
ஆமா, என்ன மாதிரி?
அவரெல்லாம் பிராயத்துல பெரிய ஆளு.
அடே அப்பா,
ஆ,
பிள்ளைய பூரா வரிசையில தான் நின்னுச்சு. எங்க ஆட்சி தான் ரன்னிங்ல வந்துட்டா.
சரி. ஆஹா,
நான் 20 வயசு இருக்கும்போது பேண்ட் போட்டு ரோட்ல போனோம்னா எப்படி எப்படி இருக்குன்னு தெரியுமா?
பின்னால மணக்கம் நல்லா.
நல்லா மணக்கும்.
ஆமாம், இப்போ நம்ம மார்க்கெட்டு சரிஞ்சு போச்சு.
அப்படியா?
வயசு 50 வயசு ஆகி போச்சு.
பேண்ட் ஓட்டா அள்ளி போட யார் வர?
இல்லை மாப்பிள்ள,
நீ போயிட்டு வா போ.
என்ன?
பேண்ட் சட்டை, பேண்ட் சட்டை.
ஓ, பெல்சு சட்டை.
ஆ, பேண்ட் சட்டை.
ஆ, சீன்ஸ் பேண்ட்.
இப்போ நம்ம மார்க்கெட்டு சரிஞ்சு போச்சு.
சரி.
மார்க்கெட்டு சரிஞ்சு போச்சுன்னா உன் பல்லு சரியில்லை பாத்தியா?
பல்லு சரியில்லை, அது பெரிய பிளாஸ்பேக்கு,
ஆ,
ஆ அப்படியா?
பல்லால தான் போச்சு. ஆமாம்.
பல்லெல்லாம் இருக்கணும்னு சொன்னா நம்மளை மாதிரி பல்லு வரிசையா இருக்கணும். என்ன மாதிரி வேற யார்
நீ பல்ல பத்தி பேசாத.
ம்.
பேசணும்?
நீன்னு
நான் கண்ட கண்ட இடத்துல பல்ல காட்டுறது நான் கிடையாது.
நீ குடும்ப குத்து விளக்கு பாரு.
ஆமா, நீ
ஆமாம்,
பல்ல பத்தி பேச உனக்கும் தகுதி இல்லை,
நான் கண்ட கண்ட இடத்துல பல்லையும் காட்ட மாட்டோம்னே.
குடத்துக்காருக்கும் தகுதி இல்லை, உடுக்காருக்கும் தகுதி இல்லை.
எனக்கு தகுதி கிடையாது.
ஏன் அவருக்கு தகுதி இல்லை?
பல்லு நல்லா இருந்தா பேசணும்.
சரி, இவர் ரெண்டு பேருக்கும்.
பிறவு அது நல்லா இருக்கு.
எனக்கு பல்லு நல்லா தான் இருந்துச்சு, இப்போ தான் அப்படி ஆகிப்போச்சு ஆகிப்போச்சு.
சரி, ஆகி போச்சோ.
அது வந்து ஒரு வீட்டுக்காரி கதை, பெரிய கதை, அதை இப்ப சொல்ல நேரம் இல்லை.
அது நேரம் கிடையாது.
ஆமாம்.
ஆமா, அந்த காலம்
சரி.
ஆ.
ஆ,
செக்க செகப்பா எலுமிச்சம்பழம் தோல் மாதிரி இருப்பாராம்.
சரி
அந்த ஐயா அப்படி ஒரு அழகா இருப்பாரு.
சரி.
அவருக்கு பேர் வச்சிருப்பாங்க கருப்பையா, கருத்த பாண்டி, கருப்பசாமி.
என்ன பேரு? ஆமா, கருப்பசாமி. ஆமா.
செகப்பா இருக்க ஆளுக்கு அப்படி பேர் கொடுத்துருப்பாங்க.
சரி.
இன்னும் ஒரு ஆளை பார்க்க முடியாது, இருட்டுக்குள்ள விட்டாலும் தெரியாது, சிரிச்சாதான் தெரியும் அந்த ஆளை பார்க்க முடியும்.
ஆ, முடியாது. ஆமா, அண்ணாருக்கு ஒரு ஸ்பீக்கர் நேரம்.
அந்த மாதிரி இருப்பாரு.
சரி.
கரைங்கரைன்னு கரிப்பான தூறு மாதிரி இருப்பாரு.
இருப்பாரு.
அவருக்கு பேரு வெள்ளச்சாமி, வெள்ளப்பாண்டி அப்படின்னு பேர் கொடுத்துருப்பாங்க.
என்ன பேரு? அதானே கேட்டேன். சரி. பேர்லையாவது நிறமா இருக்கட்டுமே
பேர்லயாவது நிறமா இருக்கட்டுமே அப்படின்னு.
அப்படின்னு பேர் கொடுத்துருப்பாங்க.
இன்னும் ஒரு ஆளுக்கு வரப்பையே தாண்ட பிளம் இருக்காது.
என்ன? ஆமா.
சீத்துவங்கிட்ட மனுஷன் பொன்னம் போல வருவாரு, பொன்னம் போல போவாரு.
என்ன பேரு? பூ போல வருவாரு.
அவருக்கு தாண்டவராயன்
ஏ, அப்ப பேர்லையாவது இருக்கட்டுமே வீரமா, பேர்ல வீரமா இருக்கட்டும்.
அப்படின்னு பேர் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஆளுக்கு மாடிக்கு மேல மாடி, அம்மாடி ஆத்தாடி மொட்டை மாடியில நின்னு பார்த்தா காத்தாடி தெரியும்.
சரி. ஆமா தெரியும்.
அவ்வளவு பெரிய பணக்காரரா இருப்பாரு.
சரி.
அவருக்கு பண்டாரம், பிச்சை அப்படின்னு பேர் வச்சிருப்பாங்க.
சரிதானே. சரி. இருக்கும்.
இன்னும் ஒரு ஆளுக்கு குடிக்க உப்பு இல்ல, கூழ் இருக்காது, நீட்டி முடக்கம் ஒழுவாத குச்சில் இருக்காது.
சாப்பாடு வழி இருக்காது, இருக்காது.
அவருக்கு குபேரை.
என்ன பேரு? ஆமா, பேர்லையாவது இருக்கட்டுமே. ஆமா
வீடுதான் அப்படி இருக்கு, பேர்லையாவது குபேரை வந்து குடி இருக்கட்டும் அப்படின்னு அவருக்கு குபேரம்னு பேர் வச்சிருப்பாங்க.
ஆமா, பேர் வச்சிருப்பாங்க.
சாயங்காலம் 6 மணிக்கு மேல கண்ணும் தெரியாது.
என்ன? சரி.
அவருக்கு நல்ல கண்ணு.
நல்ல கண்ணா, நல்ல வேளை கிடா கண்ணா போச்சு.
6 மணிக்கு மேல கண்ணும் தெரியாத குருட்டு முடிவானுக்கு பேரு நல்ல கண்ணு.
நல்ல கண்ணு.
இருட்டுக்குள்ள 8 மணி ஆச்சுன்னு வைகி, இன்றவனுக்கு கூட ஒத்தையில போக மாட்டாரு.
சரி. ஏன் பயமோ?
அந்த அம்மா வீட்டுக்காரி வந்தா தான் போவாரு.
ஏன் ஒத்தையில ஒரு போனா என்ன?
அதான் முனி நிக்கணும்ல, பயம்.
அப்படியா? பயமா?
இருட்டுக்குள்ள போனோம்னா வீட்டுக்காரி வந்தா தான் போவாரு.
சரி.
அப்படி ஒரு பயந்தாங்கோழிக்கு பேரு வீரபுத்திரன்.
என்ன பேரு? ஏ அப்பா, நம்ம பேர்லயாவது உயர்வா இருக்கட்டுமே.
பேரை பத்தியா? அப்படி பயப்படக்கூடிய ஆளுக்கு பேரு வீரபுத்திரனா.
வீரபுத்திர.
பிறகு வருஷத்துல 300 நாள் ஆஸ்பத்திரியில இருப்பாரு.
ஆ ஆ சரி.
ஆமா, உடம்புக்கே நல்லா இருக்காது, ஒரே நோயுண்ட மனுஷன்.
இருக்காது. ஆமா
300 நாள் ஆஸ்பத்திரியில இருப்பாரு.
ஆமா.
அவருக்கு பேரு ஆரோக்கிய சாமி.
சரிதானே, பேர்லயாவது நல்லா இருக்கட்டுமே.
அது தேவையா?
அந்த பேரு
பேர் நல்ல பேர் இல்ல, ஆரோக்கியசாமி. ஆமா, ஆஸ்பத்திரியில் இருக்கவருக்கு.
ஆஸ்பத்திரியில இருக்கவருக்கு ஆரோக்கியசாமின்னு பேரு.
சரி.
அப்ப இப்படியெல்லாம் பல விதமா கொடுத்துருக்காங்க.
ஆமா.
ஆனா இது கண்ணபுரானுக்கு என் பெருமானே வந்து பிறந்தவர்.
என்னய்யா? ஆமா.
அவருக்கு அப்படியெல்லாம் பேர் கொடுக்க முடியுமா?
முடியாது, சரி.
கொடுக்க முடியாது. அப்படின்னு சொல்லி அந்த அசோதா திருவயச்சிலே பிறக்காத கண்ணனை நந்த கோபாலன் நவநீத கிருஷ்ணன் என்றே பெயரை கொடுத்தார்.
என்னய்யா என்ன ஆஹா.
என்ன பேரு?
நவநீத கோபால கிருஷ்ணன்.
நந்த கோபாலன் நவநீத கிருஷ்ணன்.
அவன் நந்த கோபாலன் நவநீத கிருஷ்ணன்.
அந்த